ஞான விநாயகனே சரணம். நல்லவனே மற்றெல்லாம் வல்லவனே வருக ஸ்ரீ ஞான விநாயகனே. வானமளாவியதோர் விசித்திரம் கண்டேன், வானமளாவியதோர் விசித்திரம் கண்டேன், வல்லவனே மெய் பரமானந்தம் கொண்டேன், மன்னவனே மெய் பரமானந்தம் கொண்டேன். ஞான விநாயகனே சரணம். நல்லவனே மற்றெல்லாம் வல்லவனே வருக ஸ்ரீ ஞான விநாயகனே. ஓமெனும் பிரணவ உண்மை உட்பொருளே, ஓமெனும் பிரணவ உண்மை உட்பொருளே, ஓதும் கம்பீர நாட்டை காக்கும் நற்றருளே. ஓமெனும் பிரணவ உண்மை உட்பொருளே, ஓதும் கம்பீர நாட்டை காக்கும் நற்றருளே. சுவாமி சரவணச்சன் தமிழ் தன கருளே, சுவாமி சரவணச்சன் தமிழ் தன கருளே, திரு சமரசம் எனும் அழகு பொங்கும் ஜெகமதிலெங்கும் புகழது தங்கும், திரு சமரசம் எனும் அழகு பொங்கும் ஜெகமதிலெங்கும் புகழது தங்கும். பிரணவ ஸ்ரீ ஞான விநாயகனே சரணம். நல்லவனே மற்றெல்லாம் வல்லவனே வருக ஸ்ரீ ஞான விநாயகனே. நன்றி.